Tube Tamil வணக்கம். களத்தில் உக்ரைனிய படைகள் கடினமான நிலை என்றும் களைப்பு பின்னடைவு. வெற்றியை தர முடியாத உக்ரைனிய மந்திரி சபையில் ஏறத்தாழ 5 பேர் இல்லை அரை பங்கு பேர் பதவி நீக்கம், பதவி மாற்றம். உக்ரைனிய அதிபர் அதிரடி நடவடிக்கை. மந்திரிகளை மாற்றுவதனால் வெற்றி கிடைக்குமா? 20,000 உக்ரைனிய படைகள் முன்னணி அரங்கில் பெரும் தடுமாற்ற நிலையில். லெவிவ் நகரத்தில் ரஷ்யா பயங்கரமான குண்டு வீச்சுகள். போலந்து நாட்டினுடைய விமானங்கள் அச்சத்தில் ஆகாயத்தில் பறந்தன. புட்டின் போர்க்களத்தில் தளபதியாக நின்று நடத்தி கொண்டிருக்கின்ற கடைசி பெரும்போரின் தாக்குதலை அகோரத்தை சந்திக்க முடியாமல் உக்ரைனிய படைகள் நிலை தடுமாற்றம். நேற்று உக்ரைனின் கரங்களில் வெற்றி, இன்று ரஷ்யாவின் கரங்களில் வெற்றி. இதனுடைய முடிவுதான் என்ன? காலம் என்பது கரங்கு போல் சுழல்கின்றது. போர்க்களத்தில் வெற்றியை தர முடியவில்லை. உக்ரைனுடைய புகழ்மிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் டிமிட்ரோ குலிபா தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை வழங்கியிருக்கின்றார். சர்வதேச ஆதரவை திரட்டி எடுப்பதில் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக வலம் வந்த டிமிட்ரோ குலிபாவினுடைய வெளியேற்றம் உக்ரைன் மிகப்பெரிய நெருக்கடியை உள்ளக ரீதியாக சந்தித்திருக்கின்றது என்பதும், போரில் மேலை நாடுகளுக்கு சரியான வெற்றியை கொடுப்பதில் பின்னடைவை கண்டிருப்பது என்பதன் வெளிப்பாடு என்றும் கூறப்படுகின்றது. இவருடைய முடிவு உக்ரைனிய பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இறுதி செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. போரில் முக்கிய பாத்திரம் வகித்த ஒரு மந்திரி வெளியேறுவது இவரை கடந்து ஒரு திறமைசாலி உக்ரைனில் இருக்கின்றாரா என்ற சவாலும் இருக்கத்தான் செய்கின்றது. போரின் நெருக்கடியில் புதிய மந்திரிகள் மாற்றம். முதலில் 4 மந்திரிகள் மாற்றப்படுகின்றார்கள். பாராளுமன்றத்தினுடைய உதவி தலைவர் பதவியிலிருந்தே தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் இதுவரை தொடர்ந்து மந்திரிகளில் மாற்றமும் படை தளபதிகளில் மாற்றமும் ஊழல் பேர்வழிகளை சிறையில் தள்ளியும் உக்ரைனை சீர்திருத்தி உக்கிரப்படுத்துவதிலும் போர் வெற்றிக்கு உள்ளூர் ஊழலை தவிர்ப்பதுதான் ஒரே வழி என்பதையும் கடமையாக கொண்டிருந்தாலும் கூட ஊழலால் மலிந்து கிடக்கின்ற ஒரு நாட்டை உருப்படுத்த முடியாமல் ஊழலும் போரும் ஒன்றாக நின்று உக்ரைனிய அதிபரின் தலையை பிடித்து திருகி எடுத்துக் கொண்டிருக்கின்றன. உக்ரைனிய அதிபரை பொறுத்தவரையில் மிக மிக ஆற்றல் உள்ளவர்கள் இப்பொழுது காரியாலயத்தில் வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த மாற்றங்களுக்கான காரணங்கள் தெரியவில்லை. ஆனால் இந்த மந்திரிகளில் சிலர் வேறு இடத்திற்கு மாற்றப்படுகின்றார்கள் பகை இல்லாமல். 2, இன்னும் சிலர் முற்று முழுதாக திறமையற்றவர்கள். இவர்களை வைத்திருப்பதில் பயனில்லை, முகத்திற்காக இவர்களை உட்கார வைத்திருக்க முடியாது. மூன்றாவது, சில மந்திரி பதவிகள் 2 ஒன்றாக இணைக்கப்படுகின்றன போருக்காக என்றும் கூறப்படுகின்றது. செலன்ஸ்கி உள்ளக மாற்றங்களை செய்வதன் மூலமாக ஒரு வேகத்தை பெற முடியும் என்று கருதினாலும் உண்மையில் உள்ளக மாற்றம் என்பது வெற்றிக்கு துணையாக அமையுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இது சரியான ஒரு வழியாக இருந்தால் இதுவரை செய்யப்பட்ட உக்ரைனிய அதிபரினுடைய பதவி மாற்றங்களால் ஏதாவது ஒரு முன்னேற்றம் வந்திருக்க வேண்டும். அவை எதுவுமே நடைபெறாத காரணத்தினால் தகுதியற்ற ஒருவரை நீக்கிவிட்டு இன்னொரு தகுதியற்றவரை போடுவதில் என்ன பயன் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது.
இதற்கிடையில் லெவிவ் நகரம் மிக முக்கியமானது. போலந்து உக்ரைன் எல்லை பகுதியில் இருக்கின்றது. இந்த நகரத்தின் ஊடாகத்தான் போலந்தில் சென்று இறங்குகின்ற ஐரோப்பிய அமெரிக்க தலைவர்கள் நேரடியாக ரயில் வண்டி மூலம் உக்ரைன் செல்வது வழமை. இந்த இடத்தில் ரஷ்ய படைகள் மோசமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றன. இதில் படுகாயமடைந்த 15 பேர் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து போலந்திற்குள்ளும் குண்டுவீச்சு நடக்கக்கூடிய அபாயம் இருந்ததனால் போலந்து நாட்டினுடைய போர் விமானங்கள் நேற்று இரவு முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் ஆகாயத்தில் பறந்து கொண்டே இருந்தன, கண்காணித்துக் கொண்டே இருந்தன ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் போலந்திற்குள் நுழையாமல் தடுப்பதற்காக. இந்த சம்பவத்தை பார்த்த பின்னர் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலர் ஜான் கிர்பி மிக மோசமான தாக்குதல்களை ரஷ்யர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றும், பெல்ட்ரோவா நகரில் அவர்கள் நடத்திய தாக்குதலில் 51 சிவிலியன்கள் கொல்லப்பட்டு 271 பேர் படுகாயமடைந்திருப்பதானது மிக மிக ஆபத்தான ஒரு புள்ளி என்றும், இனி தாமதிக்க முடியாதென்றும், உக்ரைனுக்கு நீண்ட தூரம் பாய்ந்து தாக்கும் ஏவுகணைகளை அமெரிக்கா வழங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்பதன் அடையாளம் என்றும் கூறியிருக்கின்றார். இதை கேட்ட பின்னர் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையை நிறுத்துவதற்கு தான் ஒரு இரகசிய திட்டம் வைத்திருக்கின்றேன் என்றும், ஆனால் அதை இப்பொழுது அம்பலப்படுத்த மாட்டேன் என்றும், தான் வெற்றி பெற்றால் அது நடைபெறும் என்றும் கூறியிருக்கின்றார். இப்பொழுதே அதை வெளியிடுவேனாக இருந்தால் பின்னர் தன்னால் அதை பாவிக்க முடியாது போய்விடும் என்றும் ஒரு ரீலை எடுத்து சுழற்றி விட்டிருக்கின்றார். இவருடைய தீர்வு திட்டங்கள் என்ன என்பது வடகொரியாவில் இவர் செய்த வேலையின் அடையாளமாக இருப்பதனால் இவரை இந்த நிலையில் யாராவது நம்புவார்களா தெரியவில்லை. அதேவேளை உக்ரைன் ரஷ்யாவினுடைய தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி பொதுமக்களினுடைய உயிரிழப்பை தடுக்க வேண்டுமாக இருந்தால் தன்னுடைய வான் தாக்குதல் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை மிக அதிகமாகவும் கூர்மையாகவும் நிறுத்தாவிட்டால் ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் தடுப்பார் இல்லாமல் கேடயமற்ற ஒருவனை வாளால் வெட்டுவது போல வெட்டி கொண்டே இருக்க போகின்றது. கேடயங்களை பூட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. லெவிவ் நகரம் 1000 கிலோமீட்டர் எல்லையை கொண்டது ரஷ்யாவுடன். 7 பேர் அங்கு தாக்குதலில் மரணமடைந்திருக்கின்றார்கள். அதில் 3 பேர் சிறு பிள்ளைகளாகும். இதனுடைய கருத்து என்ன? போரினுடைய முன்னணி அரங்கத்தை நகர்த்துவதற்கு செலன்ஸ்கியால் முடியவில்லை. பின்னணி அரங்கத்திற்குள் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் படை வீரர்களை விட வேகமாக நுழைந்து கொண்டிருப்பதனால் குறைந்தபட்சம் தடுப்பு போரையாவது அவர் நடத்த வேண்டியதாக இருக்கின்றது. மேலும் சில படைத்துறை தலைவர்கள் கூறுகின்ற பொழுது உக்ரைனுடைய முன்னணி அரங்கம் கொலாப்ஸ் என்று எழுதியிருக்கின்றார்கள். அதாவது கால் முறிந்து விழுந்து விட்டது என்றும் கூறப்படுகின்றது. 10 கிலோமீட்டர் நீளமான பொக்ரோவிக்ஸ் நகரத்தில் உக்ரைனிய படைகள் தங்களையே காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறியிருப்பது தங்களுடைய அமெரிக்க கனரக ஆயுதங்களை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு பின்பக்கமாக சென்று புதிய பதுங்கு குழிகளை ஏற்படுத்தி அங்கு பதுங்கிக் கொள்ள வேண்டியதை அல்லாமல் முன்னோக்கி ஒரு அடி கூட வைக்க முடியாத அளவிற்கு பொக்ரோவிக்ஸில் நிலைமை இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நகரம் மிக மிக முக்கியமான கேந்திர நகரம். அனைத்து சந்திகளும் ஒன்றாக இணைகின்ற ஓர் இடம். இந்த இடம் ரஷ்ய படைகளிடம் இருக்குமாக இருந்தால் உக்ரைனிய படைகள் எந்த பகுதியால் வந்தாலும் ஆரை வடிவிலான தூரத்தில் அவர்கள் அடித்து துவம்சம் செய்து விடுவார்கள். இதை இழப்பது பேராபத்தானது என்று கூறப்படுகின்றது. ஆனால் உக்ரைனிய படைகள் தொடர்ந்து டொனியட்ஸ் பகுதியில் போரை நடத்தி நடத்தி களைப்படைந்து விட்டார்கள் என்பதும், முன்னேற முடியாமலும் வெற்றி செய்தியை வழங்க முடியாமலும் திணறிக் கொண்டு இருப்பதனால் அவர்களினால் பின்னேறுவதை தவிர வேறு வழியற்ற ஒரு சூழ்நிலை இப்போதைய தாக்குதலில் இருக்கின்றது. ரஷ்ய படைகள் புட்டினுடைய தலைமையின் கீழ் நேரடியாக வந்திருப்பதனால் எல்லா இடங்களினுடைய பற்றாக்குறைகளையும் நாட்டினுடைய அனைத்து வளங்களையும் திரட்டி அந்த இடத்திற்கு வழங்கி போரை முனைப்புப்படுத்தி கொண்டிருக்கின்றார் புட்டின். புட்டினுக்கு எதிரான ஒரு போரை காமெடி நடிகராகிய செலன்ஸ்கியால் நடத்த முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனினுடைய படைத்துறை தலைவரும் செலன்ஸ்கியும் களத்தில் நிலைமை கடினமாக இருக்கின்றது, கடினமாக இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இப்படி கூறுவதானது அவர்களுடைய படைகளை போர் புரிய முடியாமல் உளவியல் ரீதியாக பாதிக்க செய்துவிடும் என்பதை அவர் கண்டுபிடிக்கவில்லை என்பதுதான் முக்கியமான விடயமாகும். எத்தனையோ பின்னடைவுகளை கண்டாலும் கூட ரஷ்ய படைகள் எந்த ஓர் இடத்திலும் கடினமாக இருக்கின்றது, களைப்படைந்து விட்டோம் என்று அவர்கள் கூறவில்லை. அவர்களை கூற ரஷ்ய அதிபர் அனுமதித்ததும் இல்லை. இதுதான் உக்ரேனிய அதிபருக்கும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் மேலை நாடுகளுக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனை. ரஷ்யா யாரிடமும் தங்கி இருக்காத காரணத்தினால் போர் முடியவில்லை என்று அவர்களால் கூற முடியவில்லை. உக்ரைன் தங்கி இருக்கின்ற காரணத்தினால் போர் கடினமாக இருக்கின்றது என்று கூறி மற்ற நாடுகளிடமிருந்து உதவியையும் ஆயுதங்களையும் வாங்க வேண்டும். ஆனால் இது படைத்துறையினுடைய உளவியலை பாதித்து விடுமா என்ற கேள்விக்கு உண்மையையும் அறியத்தானே வேண்டும் என்றும் அவர்கள் கூறி புண்ணுக்கு புனுகு தடவி முடித்திருக்கின்றார்கள். இனிமேல் உக்ரைன் என்ன செய்ய போகின்றது? குர்ஸ்க் நகரத்தில் சென்றதனால் உக்ரைன் அடைந்த புகழை விஞ்சி இப்பொழுது ரஷ்யா முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. போர் என்பது வாரோட்டம் போன்றது. ஒருவர் முன்னேறுவதும் பின்னர் பின்னேறுவதுமாக அது நடைபெறத் தொடங்குமாக இருந்தால் இறுதி முடிவில் இருவரும் அழிந்து போவார்கள் என்பதும் போர் இருவரையும் வென்றுவிடும் என்பதுதான் போர்க்கள நியாயமாகும். ஒரு காலமும் போரை வெற்றி பெறாமல் வாரோட்டமாக வைத்திருக்க கூடாது. வாரோட்ட போரை நடத்தினால் இருவரும் அழிவார்கள் என்று இருவரும் தோற்று போன ஒரு போராக இது அமையப்போவதே இன்றைய நாளின் அடையாளமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.